ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால தான். ஓகேவா? நான் என்ன பண்ணேனுங்கன்னா, பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்தார். அவருக்கு ஒரு மேக்ஸிமம் 50 ஏஜுக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணு, எனக்கு ஒரு அமௌண்ட் இருந்தால் கொடு, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னார். நான் சரி பசிக்குதே என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு, நான் அமௌண்ட்லாம் கையில் தர மாட்டேங்க, வேணா உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு ஒரு டீ கடைக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே வந்து டீ போட சொல்லிவிட்டு நான் ஒரு 2 பன்னையும் சொல்லிட்டேன். இவர் என்ன நினச்சாரோ தெரியல, கொஞ்ச நேரம் கழித்து, கண்ணு எனக்கு டீயெல்லாம் வேண்டாம், பன்னும் வேண்டாம், எனக்கு கையில் காசு கொடுத்துரு, நான் வந்து ஈரோடு அவசரமாக போகணும், கையில் காசே இல்லை, அதனால் வந்து நீ கையில் காசு கொடுத்துரு அப்படின்னாரு. நான் என்னடா திடீர்னு பசிக்குதுன்னாரு, இப்போ திடீர்னு வந்து நான் ஈரோடு போகணும், கையில் காசு கொடு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. இல்லைங்க, நான் காசுலாம் கொடுக்க மாட்டேன். ஆக்சுவலி அவர் கையில் வந்து அமௌண்ட்டு வச்சுருந்தார். ஒரு மேக்ஸிமம் ஒரு 20, 50, ஒரு 60 அப்படி இருக்கும். ஒரு 20 ரூபா நோட்டு, ஒரு 50 ரூபா நோட்டு அப்படி இருந்துச்சு. அது இருந்தும் என்ன பண்ணார்னா, திடீர்னு யோசிச்சவர் எனக்கு கையில் காசு கொடுத்துரு, டீ எல்லாம் வேணாம் அப்படின்னு நின்றுட்டார். அங்கே டீ போட ஆரம்பிச்சிட்டாங்க. டீ கிட்டத்தட்ட போட்டுட்டாங்க. இந்த பன்னையும் வாங்கி கையில் கொடுத்துட்டேன். இல்லை, எனக்கு டீயும் வேண்டாம் பன்னும் வேண்டாம், எனக்கு கையில் காசு கொடுத்துரு அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன்னா, டீயை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு பன்னை கேன்சல் பண்ணிவிட்டு பன்னுக்குரிய காசை அவர் கையில் கொடுத்துட்டேன். அப்புறம் தான் என்ன பண்ணார், வாங்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் இருந்த 2-3 அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்கன்னா, ஏக்கன்னு அவருக்கு கையில் காசு கொடுத்த, அவர் வந்து நல்லா ஏமாற்றிருக்காரு உன்னை, அமௌண்ட்டை வாங்கிட்டு நேராக ஒயின் ஷாப்புக்கு தான் போவார் அப்படின்னாரு. அப்புறம்தான் எனக்கு தோணுச்சு, ஐயோ ஏமாந்துட்டோமே அப்படின்னு. என்ன மாதிரி நீங்கள் ஏமாற மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, உதவி செய் அப்படின்னு. கரெக்டு தானேங்க? நான் தான் தெரியாமல் போயிட்டேன். இந்த பாத்திரம் அறிந்து பிச்சையிடு இந்த இதை வசனத்தை யார் சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு யார் சொன்னாங்கன்னு மறந்துடுச்சு. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.